இந்த வீடியோவில் எருக்கம் பூ மாலை எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இந்த மாதிரி எருக்கம் பூ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சாமந்தி இந்த மாதிரி காம்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. எருக்கம் பூவும் சாமந்தியும் கலந்து எப்படி மாலை கட்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஊசி நூல், ஊசி அப்புறம் நூல் ரெண்டும் எடுத்துக்கோங்க. மாலை உங்களுக்கு எவ்வளோ சைஸ் பெருசாக வேணும்னா இந்த மாதிரி பெரிய சைஸாக நூல் கோர்த்து எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் வேணும்னா சின்னதாக கோர்த்து எடுத்துக்கோங்க. ஆனால் 4 பட்டையாக கோர்த்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி கோர்த்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எருக்கம் பூலே மொட்டும் இருக்கும், இந்த மாதிரி பூத்ததும் இருக்கும். நம்ம இந்த மாதிரி பூத்த பூ எடுத்துக்கலாம். மேல் சைடு மொட்டு அந்த இதழ்கள் இருக்கா மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா இந்த அடி பக்கத்தில் இருக்க அந்த காம்பை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பூலையும் இந்த மாதிரி அடி சைடில் இருக்க அந்த காம்பை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு பூவாக இந்த மாதிரி காம்பு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ காம்பு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எல்லா பூவும் அதே மாதிரி எடுத்துக்கோங்க. இங்கே சாமந்தி இருக்குது. இப்போ வாங்க மாலை கோக்குறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த காம்பு இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து மேல் சைடாக பார்த்து ஒரு ஒரு பூவாக இந்த மாதிரி கோத்தி எடுத்துக்கோங்க. நான் கோக்குறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு ஒரு பூவாக கோத்தி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தான் அடுத்த பூவும் இதே மாதிரி ஒரு ஒரு பூவாக இந்த மாதிரி கோத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து 7 எருக்கம் பூ, 2 சாமந்தி பூ அந்த கணக்கில் வச்சு நான் மாலை கோத்துருக்கேன். உங்களுக்கு மாலை என்ன மாதிரி சின்ன சைஸ் மாலைனா அதுக்கேற்ற மாதிரி கோத்துக்கோங்க. பெரிய சைஸ்னால் இந்த மாதிரி 7 பூ, 7 எருக்கம் பூ, 2 சாமந்தி பூ அந்த காம்பினேஷனில் கோர்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்த பூவும் அதே மாதிரி நான் பாருங்க 7 பூ கோத்துட்டேன். இப்போ வந்து 2 சாமந்தி கோத்து எடுத்துக்கலாம். நம்ம காம்பு கட் பண்ணியிருக்கோம்ல, ஸோ அந்த அடி பக்கத்துலேருந்து இந்த மாதிரி கோத்து எடுத்துக்கலாம். அடுத்து இன்னொரு சாமந்தி பூ அதுவும் அதே மாதிரி கோத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி தான் மாலை ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் கோக்கணும். உங்களுக்கு எவ்வளோ சைஸ் பெரிய மாலை வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஃபுல்லாக இதே மெத்தடில் ஃபுல்லாக கோத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த எருக்கம் பூ பறிக்கும் போது நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து பறிக்கணும். ஏன்னா அதோட காம்பில் வந்து பால் இருக்கும், அது விஷத்தன்மை உள்ளது. ஸோ அதனால் அதை பறிக்கும் போது கேர்ஃபுல்லாக பறித்து எடுங்க. அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க.
நான் அந்த மாதிரி தான் அலசி எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்து அதே மாதிரி ஒரு ஒரு பூவாக கோர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு எப்படி 7 பூ 2 சாமந்தி கோத்தமோ அதே மாதிரி இந்த மாலை ஃபுல்லாகவே அந்த மாதிரி காம்பினேஷனில் தான் கோக்கணும். 2 சாமந்தி, அதுக்கப்புறமா நம்ம 7 எருக்கம் பூ. ஒரு ஒரு பூவாக இந்த மாதிரி நம்ம கோர்த்து எடுத்துக்கலாம். அடுத்தது 2 சாமந்தி பூ, மறுபடியும் 7 எருக்கம் பூ கோத்துக்கலாம். எருக்கம் பூ வந்து விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச பூ, அவருக்கு உகந்தது. ஸோ நீங்கள் இது மாதிரி கோர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், அழகாக இருக்கும். இப்போ கோத்தாச்சு. அடுத்து கீழ் சைடில் மாலையில் கோக்கிறதுக்காக 5 எருக்கம் பூ 2 சாமந்தி பூ அந்த கணக்கில் நான் கோத்துருக்கேன். 5 எருக்கம் பூ கோத்துட்டேன். இப்போது 2 சாமந்தி பூ கோக்க போகிறேன். 2 சாமந்தி, அடுத்து 3 எருக்கம் பூ 2 ஒரு சாமந்தி. கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. அடி பக்கத்தில் டைட்டாக முடிச்சு போட்டுக்கோங்க. மேல் பக்கத்தில் வந்து கொஞ்சம் நூல் விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மாலையோட ஜாயின் பண்ணுறதுக்கு நூல் தேவைப்படும். அதனால் மேல் சைடில் நூல் விட்டுட்டு அடி பக்கத்தில் முடிச்சு போட்டுக்கோங்க. நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி. அடுத்து அதே மாதிரி இன்னொன்று எடுத்துக்கோங்க. 3 எருக்கம் பூ ஒரு சாமந்தி. அடி சைடில் முடிச்சு போட்டுக்கோங்க. மேல் பக்கத்தில் நூல் விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி நான் கோத்துட்டேன். இப்போது நம்ம மாலை ஃபுல்லாக கோத்துருக்கோம்ல, அது ரெண்டுமே வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணி முடிச்சு போட்டுக்கலாம். இந்த முடி வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக முடிச்சு போட்டுக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கப்புறமா இந்த நம்ம ஒரு 5 பூ ஒரு சாமந்தி கோத்து பார்த்தீங்களா, அதை வந்து இந்த ரெண்டு மாலைக்கு நடுவில் சென்டரில் வச்சு முடிச்சு போட்டு நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுருங்க. அதே மாதிரி தான் 3 பூ ஒரு சாமந்தி சொன்ன பார்த்தீங்களா, கட்டியிருந்தோம்ல, அதுவும் லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் சென்டரில் அந்த மாலைக்கு நடுவில் வச்சு முடிச்சு போட்டுருங்க. இந்த மாலை கோக்கிறது ரொம்ப ஈஸியானது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். 10 மினிட்ஸ்லேயே நம்ம கட்டிடலாம்.
நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதான், பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. நீங்கள் சின்னதாக வேணும்னாலும் இந்த மாதிரி சின்னதாக கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.